ஒரு நல்ல படத்தில் கதாபாத்திரங்கள் பேச வேண்டும். கதாபாத்திரங்கள் பேசாத போது கதை பேச வேண்டும். அவர்கள் இருவரும் பேசாத போது இசை பேச வேண்டும். அதுவும் பேசவில்லை என்றால் கேமரா பேச வேண்டும். இது நான்கும் பேசவில்லை என்றால் ஆடியன்ஸ் அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்ல படத்தை பத்தி நாடே பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவருடைய படத்தை பற்றி மட்டுமல்ல, நல்ல படைப்புகள் எங்கு வந்தாலும் ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒருவர். எல்லாரும் நீலவானத்தை பார்த்து கவிதை எழுதிய போது வானம் ஏன் நீளமா இருக்குன்னு யோசிச்சார் ராமன். அதற்கு அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது. அதற்கான காரணம் கல்வி. எல்லாரும் வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும்னு ஓடுகிற பொழுது சாதாரண மக்களும் எதையாவது சாதிக்கணும் என்று ஓடக்கூடிய ஒருவர் மக்கள் செல்வன் vijay sethupathi அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கூச்சமாக இருந்தது. ஆஹ் எல்லாத்த பற்றி பேசுறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசினான் இன்னைக்கு. அவன் வர்றது மாதிரி கேட்டுட்டே வேற இருந்தான், இதெல்லாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாம்னு யோசிச்சுருந்தான். பயமாக இருக்குதுன்னு சொன்னான். ஆக்சுவலாக நூற்றுக்கு நூறு மார்க், நீ ஜாலியாக பேசினா கேட்கறதுக்கு. ஆஹ் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் ரசித்து கைத்தட்டி சிரிச்சது தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு. நீ தயவுசெஞ்சு இன்னும் சிறப்பாக பேசு. வெரி ஏன்னா நான் இந்த மேடைக்காக சொல்லலை, அது அவன் அவன் வேணா சொல்லாமல் இருந்திருக்கலாம். நான் கூத்துப்பட்டிருப்பேன், அவனோட ஃபேன் நான். அவன் அவ்வளோ பிரமாதமாக நடிப்பான். ஆஹ் நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் அது எல்லாரும் சிறந்த நடிகர்கள் தான் கூத்துப்பட்டில். ஆனால் ஒரு சிலரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். விமல் ரொம்ப பிடிக்கும். பாபுன்னு ஒருத்தர் இருந்தார், சாந்தகுமார் ஒருத்தர் இருந்தார், குரு சோமசுந்தரம், அப்புறம் முருகதாசன் ஒருத்தர். இவங்கெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன். அவங்க நடிக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ பிரமாதமான ஆக்டர். இந்த படம் இந்த சார் வந்து விமலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன். அது இந்த மேடையிலேருந்து தொடங்கி வச்சு உனக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி, ரொம்ப நல்ல படம். அப்புறம் இப்போ எனக்கு தடுமாறுது. போஸ் வெங்கட் சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பிச்சது மெட்டி ஒலியில்னு அவர் பார்த்துட்ருக்கேன். இருபதுல அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன். நான் அவர் சந்திக்கும் போது தான் நான் சொல்லியிருக்கேன். நான் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். ஐநூறுரூவா சம்பளமா? ஓகே, நான் கூட சொல்லிட்டேன் போல இருக்கு. ஸோ அப்போதுலேருந்து பார்த்துருக்கேன். நான் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னென்னா, அந்த மனுஷன் ஒரு சர்வைவல் ஆஃப் the fittest மாதிரி. ஒவ்வொரு முறையும் தான் நினச்சதை ஒரு இடத்துலையோ ஏதோ சேஃபாக நான் சந்திக்கும் போது கேட்டேன். நான் சார் ஆட்டோ டிரைவராக இருந்தீங்க சார், அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர்னு அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம். தன்னோட பவுண்டரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்காரு, முன்னாடி போயிட்டே இருக்காரு. இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்காரு. எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில வந்து அவர் அரசியல் புஸ்தகங்களை படிச்சுட்டு இருக்காரு. அவர் தன்னை தயார்படுத்திட்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது அவருடைய அவருடைய முகத்தை இன்னும் ரொம்ப அழகா வசீகரமாக்கிட்டே போகுதுன்னு நான் நம்புறேன். அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவர் பேசுறதை கேட்கறதுக்கு, அரசியல் விஷயமா அவர்கிட்ட பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக அந்த சார் படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது. ஒவ்வொரு வசனமும் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது. பசங்க ரொம்ப பிரமாதமாக இருந்தா. நான் படம் பார்த்துட்டேன், எனக்கு படம் போட்டு காமிச்சாங்க. படத்தில் நடித்த அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க. சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க சார். அப்புறம் உங்களுக்கு ஐயோ சார் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோங்க சார்.
எல்லாருக்கும் ஒரு இது வரைக்கும் வெளியே வராத செய்தி. இவரு இவரு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும், டைரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும். ஆனாலும் நான் சொல்றேன், ஏன்னா இப்ப இவரு விளையாட்டா சொன்னதுனால இவருக்கு அப்பாவா ஒரு படம் நடிக்க போறேன், அதனாலதான் நான் வந்து பெரிய மனுஷத்தனமா நடின்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தொடருவோம் சார். உங்களுக்கு அப்போ சார் உங்க பேர் என்ன சார்?
சந்திரகுமார். சந்திரகுமார்.
சந்திரகுமார் சார், நீங்க படம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்சிடும். அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி, அவ்வளோ பிரமாதம் நடிச்சிருந்தீங்க சார், ரொம்ப நல்லா இருந்தது. சாயாதேவி வந்து எனக்கு டிஎஸ்பி கூட நடிச்சிருக்காங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கும். மற்றபடி படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. படத்தோட கடைசி ஆஃப் அன் அவர் வந்து நான் ரொம்ப அந்த அங்கே கடைசி ஆஃப் அன் வந்து போறதே தெரியல. முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ திருப்தியான கிளைமேக்ஸாக இருக்கும். நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணுங்கிற எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். அப்புறம் ஐயோ அப்புறம் போடு சிராஜ், ஆ எனக்கு எனக்கு இந்த ஆளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட கண்ணு ரொம்ப நல்லா இருந்தது. மொதல் படம்னு சொன்னாங்க, அப்படி தெரியல. அந்த கேரக்டரை ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூலாக அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். மியூசிக் டைரக்டர் சித்து, உங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். அந்த படிச்சுக்கிறோம் பாடல் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார், ரொம்ப பிரமாதமாக சார், ரொம்ப நன்றி சார். இங்கே வந்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.